Dear friends, welcome back to Nursesprofile channel. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய job vacancy Health and Family Welfare Department Virudhunagar டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்குது. ஸோ அப்ளிகேஷன் வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் தனியாக கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோட எண்டில் பார்க்கலாம். ஸோ போஸ்டிங் பார்த்தீங்கன்னா Ayush மருத்துவ அலுவலர் பியூஎம்எஸ் முடித்தவங்களுக்கு ஒரு போஸ்ட் இருக்குது. சேலரி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். அடுத்தும் Ayush மருத்துவ அலுவலர் பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கணும், ஒரு போஸ்ட் இருக்குது, முப்பத்தி நாலாயிரம் ரூபாய். அடுத்து டிஸ்பென்சர் டி ஃபார்ம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், இல்லைனா இன்டிகிரேட்டட் ஃபார்மசி கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். ஒரு நாளைக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் எட்டாம் வகுப்பு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அடுத்து Ayush மருத்துவர் சித்தால பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கணும், ஃபார்ட்டி தௌசண்ட் சேலரி, அஞ்சு போஸ்ட் இருக்குது. Therapeutic assistant, nursing therapist, diploma in nursing therapy அப்படிங்கிற கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் பிஏஎம்எஸ் முடிச்சிருக்கணும், சேலரி ஃபார்ட்டி தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. டேட்டா அசிஸ்டன்ட்க்கு டிகிரி இன் பிசிஏ, ஐடி இல்லைனா பிடெக் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஃபிஃப்டீன் தௌசண்ட் சேலரி, ஒரு போஸ்ட் இருக்குது. Next urban health wellness centre யூனிட்லேருந்து ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நகர சுகாதார மேலாளர் எம்எஸ்சி நர்சிங் இல்லைனா பிஎஸ்சி நர்சிங் கம்ப்ளீட் பண்ணி த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். சேலரி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், ஒரு போஸ்ட் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதை ஃபில் பண்ணி நீங்கள் போஸ்ட்லேயோ இல்லைனா டைரெக்டோ அனுப்பணும். அடுத்து நகர நலவாழ்வு மைய செவிலியர், இதுக்கு வந்து நீங்கள் பிஎஸ்சி டிகிரி ப்ரோக்ராம் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஜிஎன்எம் ஆஃப் நர்சிங் முடிச்சிருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். சேலரி எயிட்டீன் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க, ஏழு போஸ்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஆய்வக நுட்புணர் DMLT கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். சேலரி தேர்ட்டீன் தௌசண்ட், ஒரு போஸ்ட் இருக்குது. அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண வேண்டிய அட்ரஸ் வந்து நிர்வாக செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், விருதுநகர் மாவட்டம் அப்படிங்கிற அட்ரஸ்க்கு நீங்கள் நேர்லேயோ போஸ்ட்லேயோ என்ன செய்யணும் அப்படின்னா அனுப்பணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி கேட்டிருக்கிற எல்லாமே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஃபில் பண்ணி அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து வைக்க சொல்லியிருக்காங்களோ, அதாவது proof of residency, evidence of Tamil eligibility, நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணது, date of birth certificate and passport size photo, community certificate, experience இருக்குது அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். ஸோ தேவையான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அட்டாச் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மையும் அட்டாச் பண்ணி நீங்கள் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு எட்டாம் தேதிக்கு முன்னாடி அனுப்பி கொடுங்க. இந்த ஃபைலையும் அப்ளிகேஷன் ஃபார்மையும் Nursesprofile அப்படிங்கிற நம்மளோட டெலகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதிலிருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.